ஹாய், நம் தமிழ் உழவர்கள் அனைவ அனைவருக்கும் இன்றைய இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து முக்கியமான ஒரு டாபிக். அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, அமைப்பு சாரா தொழில் நல வாரியம் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம மக்களுக்கான தேவையான பொது போதுமான அவேர்னஸ் கிடையாது. அதாவது பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டோட நலத்திட்டங்கள் வந்து நிறைய வந்து நம்ம மக்களுக்கு வந்து போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தில் தான் இந்த வீடியோ போடுறேன். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் வீடியோவை. அமைப்பு சாரா தொழில் நல வாரியம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு க கவர்மெண்ட்டால் நடத்தப்படுறது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினேழு வகையான கூலி தொழிலாளர் நலவாரிய திட்டங்கள் இருக்குது. இதில் ஐம்பத்தி மூணு வகையான கூலி தொழிலாளர்கள் இதுக்காக பயன்படலாம் இதில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலிமா அடையாள அட்டையெல்லாம் பெற்ற பெற்றதுக்கப்புறம் உங்கள் குழந்தைகளோட திருமண உதவியாக இருக்கட்டும், உங்களுடைய அறுபது வயசுக்கு அப்புறம் பென்ஷன் ஸ்கீமாக இருக்கட்டும், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் விபத்து நேரிட நேரிடும் பட்சத்தில் அதுக்கான பென்ஷன் ஸ்கீமு, இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விதமான சலுகைகள் இருக்குது. இது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணிட்டு கூடவே பெல்லை பட்டனையும் அமைச்சிருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் நம்ம உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு என்ன மாதிரியான சலுகைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். தமிழ்நாடு அரசு நடத்தப்படுற பதினேழு வகையான நலவாரிய சங்கங்கள் இருக்குது. இதில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு வந்து முழுக்க முழுக்க ஃப்ரீ தான். இதில் பென்ஷன் ஸ்கீமு, சலுகைகள் அப்படின்னு எக்கச்சக்கமான ஒரு ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன நலவாரிய சங்கங்கள் இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நலவாரியம், அதுக்கடுத்து வந்து உடல் உழைப்பு தொழிலாளர் நலவாரியம், அடுத்து amaippu sara ஓட்டுநர் நலவாரியம், அடுத்து சலவை தொழிலாளர் நலவாரியம், அடுத்து தமிழ்நாடு முடி திருத்துவோர் நல ச நலவாரியம்னு ஒன்று இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு தையல் தொழிலாளர் நலவாரியம்னு ஒன்று இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கைவினை தொழில் நலவாரியம்னு ஒன்று இருக்குது. பனைமர தொழில் நலவாரியம், தமிழ்நாடு கைத்தறி மற்றும் கைத்தறி பட்டு நெய்யும் தொழிலாளர் நலவாரியம், தமிழ்நாடு ஓவியர் நலவாரியம். இது வரைக்கும் பத்து நலவாரியங்கள் இருக்குது. இதுக்கும் மேலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன நலவாரியங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். தமிழ்நாடு பொற்கொள்ள பொற்கொள்ளர் நலவாரியம், அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா மண்பாண்ட தொழிலாளர் நலவாரியம், தமிழ்நாடு வீட்டு பணியாளர் பணியாளர்கள் நலவாரியம், அதாவது ஹவுஸ் கீப்பிங்க அந்த வீட்டில் எல்லாம் வேலையெல்லாம் பார்க்குறாங்களா அந்த மாதிரி சலுகைகள்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா விசைத்தறி நெசவாளர்கள் நலவாரியம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பாதையோர வழியோர, அதாவது ரோட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரோட்டோரமாக போட்டு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறாங்க, கடை போட்டிருக்கீங்க அப்படின்னா அவங்கள வந்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது எப்போ தொடங்கினாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் தமிழக அரசால் தொடங்கப்பட்டது. இந்த வாரியத்தில் வந்து பார்த்திங்கன்னா பதிவு செஞ்சு செய்கிறக்கான வழிமு என்னென்ன வழிமுறைகள், என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படிங்கிறதையும் பா பார்ப்போம், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா விண்ணப்பதாரர் பதினெட்டு வயசு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தங்களோட தொழிலாளி வந்து தங்களுடைய புகைப்படத்தில் ஒட்டணும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு ஃபோட்டோ வந்து பார்த்திங்க அப்படின்னா கவர் பாக்ஸில் ஒட்டணும். அதாவது நீங்கள் வந்து அனுப்ப போகிற கவர் பாக்ஸில் ஒட்டியிருக்கணும். இதெல்லாம் ஃபில் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தொழிலாளர் உதவி ஆணையர் சமூக பாதுகாப்பு திட்டம் அலுவலகத்தில் போயிட்டு ஒப்புதல் சீட்டு வந்து பெற்றுக்கணும். இது வந்து தற்போது வந்து ஆன்லைன்லேயே வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். இது முழுக்க முழுக்க ஃப்ரீ தான், எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பதிவு செய்யப்பட்ட விண்ணப்பத்தில் வந்து சம்மந்தப்பட்ட தொழிலை அதில் தான் வேலை செய்கிறோம் அப்படிங்கிறதுக்கு கீழ்கண்ட யாராச்சும் ஒருத்தரால் வந்து உங்களுக்கு வந்து சான்றிதழ் வந்து இவர் இந்த தொழில் தான் பண்ணுறாரு அப்படிங்கிறதுக்கு உங்கள் சர்டிஃபிகேட் வந்து தர மாதிரி இருக்கும். அது யாரெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய முதலாளி கொடுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பெற்ற ஒப்பந்ததாரர், கான்ட்ராக்ட்காரவங்க கொடுக்கலாம். அடுத்து பதிவு பெற்ற கட்டுமான தொழிற்சங்கங்கள் அவங்களுக்கு வந்து அவங்களும் இந்த இவங்க இதில் தான் வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறக்கான சர்டிஃபிகேட் தரலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதேனும் பதிவு பெற்ற தொழில் சங்கங்கள், மற்ற தொழிலெலாம் இருக்குமில்ல, அந்த மாதிரி சங்கங்களில் எந்த தொழில் பார்க்குறீங்களோ அந்த தொழில் பார்க்குறதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வில்லேஜ் யார், கிராம உதவியாளர், அவங்கக்கிட்டையும் போய் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும். இது இல்லாமல் தொழிலாளர் உதவி ஆய்வாளர் அந்த அலுவலகத்துக்கு போயிட்டு நான் இந்த தொழில் தான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டையும் வந்து சர்டிஃபிகேட் வாங்கியிருக்க முடியும். அடுத்து உங்களுடைய வயது, நீங்கள் இங்கே தான் இருக்கீங்க, இந்த இருப்பிடத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கீழ்காணும் சான்றிதழ் ஏதாவது ஒன்று வைக்கிற மாதிரி இருக்கும். அது என்ன அப்படிங்கிறத பார்த்து என்னென்னு பார்த்தலாம். தேவையான ஆவணங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிறப்பு சான்றிதழ், பர்த் சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக வைக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரி சான்றிதழ் வைக்கணும். அதாவது ஸ்கூல் சர்டிஃபிகேட் இல்லைன்னா காலேஜ் சர்டிஃபிகேட் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தா டிரைவிங் லைசன்ஸு, வாகன ஓட்டுநர் உரிமம் அது வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்து வாக்காளர் அடையாள அட்டை, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சான்றப்பமிட்ட குடும்ப அடையாள அட்டை, அதாவது யாராச்சும் உங்கள் இதில் கையெழுத்து போட்டாங்கன்னா குடும்ப அட்டை அடையாள அட்டை நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா தேசியமயமாக்கப்பட்ட பேங்க்கு, அதாவது பார்த்திங்கன்னா பேங்க்கோட கணக்கு, பாஸ்புக்கு இந்த மாதிரிலாம் வரும்ல, அது வந்து அடையாளமாக வச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இது எப்போல்லாம் புதுப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்க அப்படின்னா ஐந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து அந்த அடையாள அட்டையை வந்து புதுப்பிச்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இதில் வந்து மினிமம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து அறுபது வயசு நிறைவடைஞ்ச தொழிலாளர் அனைவருமே இதில் வந்து பதிவு பண்ண முடியும். ஒவ்வொரு ஐந்து வருடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அடையாள அட்டை வந்து ரெனியூவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். உங்களுடைய அடையாள அட்டை தொலைஞ்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தொழில் நல வாரியத்துக்கு போயிட்டு இருபது ரூபா சர்வீஸ் சார்ஜ் அந்த மாதிரி ஏதோ ஒரு இது இருக்கும், அதை நீங்கள் கேட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்து என்ன நல நலத்திட்ட உதவிகள் இருக்குது இந்த அடையாள அட்டை மூலியமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா திருமண உதவித்தொகை, அதாவது உங்கள் உங்களுடைய குடும்பத்துக்கு வந்து இரண்டு முறை இரண்டு முறை வந்து திருமண உதவி தருவாங்க. உங்களுடைய மகனோ மகளோ கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரரூவா கொடுப்பாங்க. பெண்களாக இருந்தால் ஐயாயிரரூவா தருப்பாங்க. இப்போ எவ்வளோ இருக்குன்னு தெரில, அது பார்த்துக்கலாம். கூலி தொழிலாளி பெண் தொழிலாளியாக இருந்தால் அவங்களுடைய மகளுக்கு முதல் இரண்டு குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறாயிரரூவா ஆறாயிரரூவா கொடுக்குறாங்க. அடுத்து அவங்களுடைய குழந்தைகளுக்கு கருக்கலைப்பு இல்லை கருச்சிதைவு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது இரண்டு முறை வந்து மூவாயிரரூவா மூவாயிரரூவா கொடுப்பாங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய குழந்தைகள், அதாவது ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. அதாவது பத்து பத்தாம் வகுப்பு படித்த பெண் குழந்தைகளாக இருந்தால் ஆயிரரூவா, பதினொன்று ப பதினொன்றாம் வகுப்பு படித்தாங்கன்னா ஆயிரரூவா, பன்னெண்டாம் படிக்கிற பிள்ளைகளாக இருந்தாங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா. இதே வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்தாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றிருந்தாங்கன்னா, ஆணோ பெண்ணோ தேர்ச்சி பெற்றிருந்தாங்கன்னா ஆயிரரூவா, பன்னெண்டாம் வகுப்பில் வந்து தேர்ச்சி பெற்றிருந்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து சலுகைகள் வந்து தராங்க.
அடுத்து வந்து வந்து உங்கள் குழந்தைகள் வந்து பட்டப்படிப்பு படிக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஆயிரத்தி ஐநூறுரூவா வருஷத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாங்க. ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா அந்த வரைக்கும் தராங்க. இது வருஷத்துக்கு வருஷம் மாறும். இது கொஞ்சம் இப்போ வந்து எவ்வளோ அப்படிங்கிறத அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து மாஸ்டர் டிகிரி படிக்கிறாங்க அப்படின்னா வருஷத்துக்கு நாலாயிரம். அதே வந்து ஹாஸ்டலில் படிக்கிறாங்க அப்படின்னா ஐயாயிரரூவா தராங்க. இதே போல் தொழில்நுட்ப படிப்பு, இன்ஜினியரிங் பொறியியல் படிப்பு படிக்கிறாங்க அப்படின்னு பண்ண பட்ட படிப்புக்கு வந்து நாலாயிரம் ரூபாயும், இதே வந்து ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறவங்களா இருந்தாங்கன்னா ஆறாயிரம் ரூபாயும் தராங்க. அதாவது ஐடி படித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரரூவா. இதே வந்து வெளியில் தங்கி படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எட்டாயிரரூவா. ஐடியில் பாலிடெக்னிக் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து வந்து ஆயிரரூவா தராங்க. ஒவ்வொரு வருஷமும் விடுதியில் தங்கி படிக்கிறவங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுவா தராங்க. நீங்கள் வேலை செய்யும் போதோ நீங்கள் உங்களுக்கு வந்து கண் கண்ணாடி தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கண் கண்ணாடி வாங்குறதுக்கு ஐநூறுரூவா வரைக்கும் சலுகைகள் தான் தராங்க. அதே மாதிரி அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஓய்வூதியம் வந்து தராங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணியிருக்கலாம். அறுபது வயசுக்கு நிறைவடைஞ்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு முடக்கம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா மாதம் ஒன்றுக்கு வந்து ஆயிரரூவா வந்து ஓய்வூதியமாக கொடுக்குறாங்க. இதுக்கு நீங்கள் எந்த ஒரு காசும் நீங்கள் கட்ட வேண்டியதில்லை. உங்களுடைய கணவரோ மனைவியோ கட்டுமான தொழிலாளியாக இருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய குடும்பத்துக்கு நானூறுரூவா மாதம் வந்து ஓய்வூதியமாக தராங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டுமான தொழிலாளிகள் பணியின் போது பணி இடத்துல வந்து விபத்து ஏற்பட்டு இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய குடும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐந்து லட்சம் வரைக்கும் வந்து ஓய்வு ஓய்வூதியமாக தராங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து அதாவது கட்டுமான தொழிலாளியாக இருந்து வெளியில் ஏதாவது ஒரு இடத்துல இறந்துட்டாங்க அப்படின்னா ஒரு லட்ச ரூபா வரைக்கும் பென்ஷனாக வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து அவருக்கு வந்து விபத்து ஏற்பட்டு ஏதோ ஒரு ஊனம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவருக்கு வந்து செயற்கை உறுப்பு, அப்படி இல்லைன்னா அவருக்கு மிதிவண்டி, இந்த மாதிரி ஒரு உபகரணங்கள் கொடுக்குறாங்க. கட்டுமான தொழிலாளி வந்து இயற்கை மரணம் அடைஞ்சிருச்சு அடைஞ்சிட்டாரு அப்படிங்கிற பட்சத்தில் நலவாரிய சங்கங்கள் மூலிமா வந்து இருபதாயிரம் வரைக்கும் அவங்க குடும்பத்துக்கு தராங்க. அடுத்து அவருடைய ஈமச்சடங்குக்காக நியமனதாரருக்கு மட்டும், அதாவது யார் இறந்தாங்களோ அவங்களுக்கு மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐயாயிரம் ரூபா வந்து தராங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நலத்திட்ட உதவிகள் வந்து பெறுவதற்கு என்னென்ன ஆவணங்கள் வந்து இணைக்கப்படணும் அப்படிங்கிற பற்றியும் பார்க்கலாம். அதாவது பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பொதுவான ஆவணங்கள், அதாவது உங்களோட அடையாள அட்டை வந்து ஏதாவது ஒரு அடையாள அட்டை வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உங்கள் வங்கி கணக்கு, ஆதார் அட்டை, இது ரெண்டும் கொடுக்கணும். அடுத்து நீங்கள் திருமணமானவரா அப்படிங்கிறதுக்காக திருமண அழைப்புதல், திருமண ந நடைபெற்ற சான்று, திருமணம் வந்து யாரை வந்து திருமணம் பண்ணீங்களோ அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெண்ணாக இருந்தால் இருபத்தி மூணு வயசு வந்து இருந்திருக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா கல்வி சான்றிதழ் வந்து வைக்கணும். நீங்கள் பயணிச்சிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் என்னென்ன படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு நான் அந்த பழைய பசங்க படிக்கிறாங்க அப்படின்னா அவங்க எந்த காலேஜில் படிக்கிறாங்க, அவங்க காலேஜில் படிக்கிற முதல்வர்கிட்ட வந்து ஏதாவது ஒரு சான்றிதழ் வாங்கிட்டு வரணும். அடுத்து விடுதியில் படிக்கிறாங்க அப்படின்னா விடுதியில் படிக்கிறவங்களுக்கான சான்றிதழும் கொண்டு வந்து தரணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கண் கண்ணாடி வாங்க போகிறீங்க அப்படின்ன பட்சத்தில் மருத்துவ பரிசோதனைகள் வந்து பெற்று அவங்களுடைய அசல் வந்து சான்று வந்து வாங்கிக்கிட்டு அதன் மூலிமா வந்து கண் கண்ணாடி இந்த சலுகைகள்லாம் வந்து பெற முடியும். அதில் குடும்ப ஓய்வூதியம் பெறுறீங்க அப்படின்னா ரெண்டு பாஸ்போர்ட் ஃபோட்டோ, ஓய்வூதியம் அசல் இறப்பு சான்றிதழ் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். விபத்து ஏற்பட்டுருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் டிஸ் டெத் சர்டிஃபிகேட் வந்து வாங்கிட்டு வந்து அப்ளை பண்ணணும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா எஃப்ஐஆர் சர்டிஃபிகேட்டு, இறந்துட்டார் அப்படிங்கிறதுக்கான எஃப்ஐஆர் சர்டிஃபிகேட் வந்து கொடுக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் அந்த ஸ்கீம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இல்லை இயற்கை மரணம் அடைஞ்சிட்டாரு அப்படின்னா அவரோட டெத் சர்டிஃபிகேட்டும் அதில் இணைக்கிற மாதிரி இருக்கும். இந்த நலத்திட்ட உதவிகளோட அனைத்து வகையான பேங்க் டிரான்சாக்ஷன் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய நேர்வழி பதிவு பெற்ற தொழிலாளிகளை வங்கி கணக்கில் மட்டும்தான் பணத்தை செலுத்துகிறாங்க. அதனால் நீங்கள் வந்து பயப்பட வேண்டியதே இல்லை. இந்த தகவல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வருஷம் வருஷம் வந்து மாறும். இதை வந்து எந்தெந்த வருஷத்தில் இருக்கீங்களோ அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அமௌண்ட்டெல்லாம் கூடும் குறையும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதாவது தனியாக வந்து சொந்தமாக எடுத்து வேலை செய்கிறவங்க எல்லாமே இதில் வந்து பணி பதிவு பண்ண முடியும். அது வந்து அடுத்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் அனைவருமே வந்து இதில் இந்த கூலி கூலி தொழிலாளர் amaippu sara இதில் வந்து அமைப்பு வந்து சார் பதிவு பண்ண முடியும். இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து பார்த்திங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த இதை சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு நலத்திட்ட உதவிகள் வீடியோக்களும் வந்து சேரும். நன்றி.